என் தாய் தமிழ் உறவுகளுக்கும் உலகெங்கும் பரந்து விரிந்து வாழக்கூடிய ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சொந்த பந்தங்கள் அத்தனை பேருக்கும் என் பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். பூலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாநில துணைத் தலைவர் உங்கள் அன்பிற்குரிய குலசை மு. குமாரசாமி தேவர். இன்றைய அரசியல் சூழ்நிலையில், சமுதாய அரசியல் சூழ்நிலையில் பூலித்தேவர் மக்கள் முன்னேற்றக் கழகம் வெகு சிறப்பாக சமத்துவ அரசியலை மிக தெளிவாக பயணித்து வருகிறது என்பதை கிட்டத்தட்ட அனைத்து மக்களும் அறிவார்கள். இந்த இயக்கத்தினுடைய தலைவர் என் அன்பு மகன் பவானி வேல்முருகன் இயக்கத்தில் உள்ள அத்தனை பேரையும் மிக கண்ணியமான முறையில் அனுசரித்து ஒவ்வொரு கருத்துகளையும் பரிசீலித்து அதன் கருத்துகளுக்கு செவி சாய்த்து ஒரு குடும்பமாக இன்று மிக சிறப்பான முறையில் சமுதாய பணிகளையும் சமூக பணிகளையும் இன்று பூலித்தேவர் மக்கள் முன்னேற்றக் கழகம் பயணித்து வருகிறது. அதன் வெளிப்பாடாக நேற்றைய தினம் நெல்லை சந்திப்பு காவல் நிலையத்தில் நமது முக்குலத்தோர் சமுதாயத்தை ஒட்டுமொத்தமாக மிகவும் தரக்குறைவான முறையில் பேசிய புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணசாமியின் புதல்வன் ஒன்றுமறியா பக்கின்னு தான் சொல்லணும், ஷியாம் கிருஷ்ணசாமி மீது பூலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தொடர் மனுவினால், தொடர் புகாரினால் நான்கு பிரிவுகளின் கீழ் சந்திப்பு காவல் நிலைய அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இது நமது முக்குலத்தோர் மக்களுக்கு மொத்தமான கிடைத்த வெற்றி. குறிப்பாக பூலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்த ஒரு அருமையான ஒரு வெற்றி என்றே சொல்ல முடியும். காவல்துறை பாரபட்சமில்லாமல் செயல்படுகிறது என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. திருநெல்வேலி மாவட்ட காவல்துறைக்கும் நெல்லை சந்திப்பு காவல் நிலைய அதிகாரிகளுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோன்று உண்மைத்தன்மையை அறிந்து எங்களை போராட விடாமல், போராட்ட களத்திற்கு எங்களை தயார் செய்யாமல் நீங்களாக நடவடிக்கை எடுத்திருப்பது மிகச்சிறந்த நல் முன் உதாரணம் என்பதை நாங்கள் அறிந்து கொள்கிறோம். ஆக மீண்டும் ஒரு முறை காவல்துறைக்கு நாங்கள் நன்றி சொல்லிக் கொள்கிறோம். இது ஒட்டுமொத்தமான மாவீரன் பூலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமில்லாமல் உலகமெங்கும் வாழக்கூடிய அனைத்து முக்குலத்தோர் மக்களுக்கும் கிடைத்த வெற்றி என்பதை தெரிவித்துக் கொண்டு, வாழ்க முக்குலத்தோர் இனம், வளர்க பூலித்தேவன் புகழ் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.